அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான். அதுவும் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்க்கணும். ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய பிறந்த நேரம். அந்த பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்குமே சில ஜாதகங்களில் எண்பது பர்சன்ட் ஜாதகங்களில் பிழை இருக்கிறது. அந்த பிழையை சரி செய்துவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக நடக்கும். Wish you a very happy new year two thousand twenty four. Vidya ஸ்ரீசத்தீர்த்தருடைய ஸ்ரீபாதங்கள் அவர்களை நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலன்களை தொடங்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? மீனம் ராசி அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. லக்னத்தில் ராகு, பிரம்மாண்டமான thinking, bright minded thinking, open minded thinking இதெல்லாம் ஆரம்பிக்கும். அதுவும் லக்னத்தில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேத்தும் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த நன்மைகளில் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள், தகராறுகள், யாரா பார்த்தாலும் ஒரு டவுட்டாகவே இருந்துட்டு இருக்கும். அதாவது உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது இனிமேல் மற்றவங்க தான் முடிவு பண்ணுங்கிற மாதிரி ஆகி போயிடும். ரெண்டாவது, லக்னத்தில் ராகும் பொழுது நம்ம பேசுகிறதே தப்பாக போயிடும், நம்ம எண்ணங்களே தப்பாக இருக்கும், தர்மத்துக்கு மீறி எண்ணங்கள் வரும். ஆனால் இதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து இந்த தர்மத்துக்கு மீறி ஆட்களுக்கு தான் அந்த மாதிரி தோணுமே தவிர தர்மத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக நல்ல ஆதாயங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். மூணாம் இடத்துல குரு வரும் பொழுது பொதுவாக அதாவது நல்ல பேர் வாங்குவீங்க, ச்சே தங்கமான ஆளுங்க இவங்க அப்படின்னு தோண்டி நல்ல ஒரு பேர் வாங்குறது. ரெண்டாவது, புது வீடு ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, பத்திரம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நிறைய பேருக்கு இந்த ப்ரீ ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது புது ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்குலாம் நல்லா மார்க் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி சகோதரர்கள் கல்யாணம் நடக்கும். அவங்க வீட்டில் எப்போவுமே கஷ்டம், சாப்பாட்டில் கூட கஷ்டம்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இனிமேல் அந்த மாதிரி கஷ்டங்கள்ல இருக்காதுங்கிறது தான் உண்மை. இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஆண்டாக இருக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது சனி குரு காம்பினேஷன் பொதுவாக அவங்கள வளர்ச்சி பாதையை தள்ளும். எப்படிப்பட்ட வளர்ச்சி? வேற ஒரு இடத்துக்கு போயிடலாம், எதுக்கு நம்ம இங்கே இருக்கணும், இங்கேருந்து நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், பூர்வீகமே நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு கடல் கடல் சார்ந்த இடங்கள், பக்கத்தில் வந்து நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். சரி, நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு பொதுவாக சால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே கருங்காலி மாலை போட்டிங்கன்னா நல்ல மாற்றம். ஏன் கருங்காலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கேது அப்படிங்கிறது சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பேசிக்கலாக கருங்காலியை தொடர்பு கொள்ளும், அதை பார்த்துக்கலாம். ரெண்டாவது, அப்படி இல்லை அப்படின்னா துளசி மாலையை போடுவது. இந்த ரெண்டு மாலைகளில் எந்த மாலை நீங்கள் போட்டுனாலும் சரி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது ஆண்கள் போட வேண்டும், பெண்கள் போடப்படாது. அப்போ பெண்கள் என்ன வேண்டும் செய் என்ன செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை திருஷ்டி சுற்றி போட்டுக்கணும். அந்த திருஷ்டி சுற்றி போட்டால் போகிறோம், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் நினைச்சது எல்லாமே கைகூடும். அதாவது வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்கு பஞ்சமே கிடையாது, அந்த அளவுக்கு தூள் கலப்பும். அது வரைக்கும் நம்ம நம்ம பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்தால் போகிறோம். எல்லாமே ஸ்ரத்தையோட பக்தியோட நல்ல ஒரு லைஃப் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருந்தாலும் லக்னத்தில் ராகு இருக்கிறனால இதெல்லாம் கரெக்டுன்னு தோணுதோ அதெல்லாம் தப்பாக தோணும், எதெல்லாம் மற்றவங்க சொல்கிறது தப்பாகவே தோணின்னு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ராகு வரும்பொழுது பொதுவாக செஸ்ட் சம்மந்தப்பட்ட பாதிகள், அதே மாதிரி கொலஸ்ட்ரால் பாதிப்புகள், ஒவ்வாமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடம்புல அபி ஒபிசிட்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, டெய்லியும் கோவிலுக்கு போகிறது, தீர்த்தம் சாப்பிட்றது பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். உண்மையாகவே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கட்டும்னு சொல்லலாம். பொது பலன்கள்ங்கிறது நிறைய இடத்துல நம்ம பேசிடுவோம். அதனால் இப்போ டைரெக்டாக வந்து கான்டெக்ஸ்ட் டு the context, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இந்த ஒரு ஆண்டு பலன்களை பார்த்துட்டு அதுக்கு என்ன பிராயச்சித்தம், என்ன பரிகாரம் பண்ணால் நம்ம சால்வ் ஆகும்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலை பன்னிரெண்டு மணி கரெக்டாக ஒரு நிமிஷம் அப்படிங்கக்கூடிய ஜாதகத்தோடைய கணிதம் எடுத்து போட்டோம்னா மக நட்சத்திரம் சிம்ம ராசியில தான் இந்த ஆண்டு பிறக்கிறது, கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. ரெண்டாவது ரெண்டுமே கேத்துவுடைய ஸ்வரூபம் தான். அதாவது மக நட்சத்திரம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேத்துவுடைய நட்சத்திரம். அதே மாதிரி கன்னியா லக்னம் அப்படின்னு சொன்னாம அந்த இடத்துல புதனுடைய வீட்டில் கேது. அப்போ கேது தான் இந்த ஆண்டுக்கு நாயகனாக இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் அந்த மக நட்சத்திரம்ங்கிறது சிம்ம ராசியை கனெக்ட் ஆகிறதுனால பொதுவாகவே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடாக இருக்கிறனால, ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்து ஜாதகம் தெரியாது, ராசி தெரியாது, லக்னம் தெரியாதுன்னு இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டிய எளிய பரிகாரம் என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் நடக்கக்கூடிய அதாவது சதுர்த்தி வழிபாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மாண்டமாக பண்ணும். ஒரு ஒரு சதுர்த்தியுமே விநாயகர் சதுர்த்தி தான், அப்படி தான் நீங்கள் கொண்டாடணும். அதே மாதிரி கண்டிப்பாக கணபதி ஹோமம் பண்ணுறது ஒரு ஒரு ஆற்றுலையுமே பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். இந்த காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடுனா ஹோமங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், மகான்கள், சன்னியாசிகளுக்கு பாத பூஜை செய்வது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு எல்லா விதமான கர்ம தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணும். ஸோ அதனால் இதை மட்டும் தயவுசெய்து பண்ணுங்கள். ஒரு ஒரு வீட்லேயுமே தயவுசெய்து ஒரு குட்டி ஹோமம் மாதிரி பண்ணிக்கோங்க, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே இந்த கெடு விஷயங்கள் கெடு விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் ஒரு பிராயச்சித்தமாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி சன்னியாசிகள் மகான்களில் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் எல்லோருக்கும் தேவை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கும் உண்மையாகவே அமோகமாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.